வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ Kerala வில் அந்த பம்பர் லாட்ரி ஒன்று நடத்தினாங்க fourth December two thousand twenty four. அது பேர் வந்து Pooja bumper B R one zero zero அப்படிங்கிற பேர். அதுக்கு வந்து முதல் பரிசாக பன்னெண்டு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து ஒருத்தர் வின் பண்ணியிருக்காரு. Kerala வை சேர்ந்தவர் தான் அவர். கொல்லம் மாவட்டத்தை சேர்ந்தவராம். அதாவது கருநாகப்பள்ளி அப்படிங்கிற இடத்துலேருந்து வரார் அவர். அவர் வந்து பத்து டிக்கெட் வாங்கியிருக்காராம். ஒரு டிக்கெட் முந்நூறுரூவா போல இருக்குது. பத்து டிக்கெட் வாங்கியிருக்காரு. அதில் வந்து ஒரு டிக்கெட்டுக்கு வின் பண்ணியிருக்கு. அவர் பேர் வந்து தினேஷ்குமார்னு பேர். அவர் வந்து போன தடவை, அதாவது I something like two thousand நைன்டீன்லேயோ என்னமோ ஒரு ரெண்டு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சான். அதாவது அவர் வாங்கினதில் டிக்கெட்டில் வந்து லாஸ்ட் டூ டிஜிட்ஸ் வந்து அது டூவில் முடிகிறதுனா இவர் இவர் வந்து ஃபைவ்ல முடிகிற மாதிரி வாங்கியிருக்காரு. ஸோ அவ்வளோ க்ளோஸாக வந்து மிஸ் ஆகிருக்கு. அதனால் எனக்கு வந்து ஏதோ லக்கு இருக்குன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அவர். ஸோ இதில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு சீரீஸ் வச்சுருக்காங்க. J A, J B, J C, D, J D, J E, J F அப்படின்னு வச்சுருக்காங்க. அதில் வந்து வின்னிங் நம்பர் வந்து ஜேசி அப்படி அதில் வந்துருக்கு three two five five two six, J C three two five five two six அந்த நம்பர் தான் வின்னிங் நம்பர். ஸோ இதில் வந்து இந்த மற்ற சீரியலில் வருது இல்லையா, அதாவது ஜேஏ, ஜேபி, ஜேடி அதெல்லாம் வந்து இதே நம்பர் வந்ததுன்னா அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஐயோ நமக்கு வந்து கரெக்ட் நம்பர் வந்திருக்கு, ஆனால் சீரீஸ் தப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கவர்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து கன்சலேஷன் ப்ரைஸாக ஒரு ஒரு லட்சம் ரூபா கொடுக்குறாங்க இந்த மீதி அஞ்சு பேருக்கு. ஸோ ஃபஸ்ட் ப்ரைஸு பன்னெண்டு கோடி, கன்சலேஷன் ப்ரைஸ் வந்து ஒரு லட்சம் கொடுக்குறாங்க. அப்புறம் செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி கொடுக்குறாங்க அஞ்சு பேருக்கு, ஒன் க்ரோர் ருபீஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் தேர்ட் ப்ரைஸ் வந்து ஐம்பது லட்சம் ரூபா கொடுக்குறாங்க பத்து பேருக்கு, டென் நம்பர்ஸ். அப்புறம் ஃபோர்த் ப்ரைஸ் வந்து அஞ்சு லட்சம் ரூபா கொடுக்குறாங்க நூறு பேருக்கு. அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். கடைசி ஏழு எட்டு நம்ம ப்ரைஸஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து தினேஷ்குமாருங்கிறவர் வின் பண்ணியிருக்காரு. அவருடைய பின்னணி பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த கொல்லம் இதை சேர்ந்தவர் தான். அவர் அங்கே விற்கிற ஒரு லாட்ரி கடை, இந்த ஜெயக்குமார் லாட்ரி சென்டர்னு ஒன்று இருக்குது போல இருக்கு, அங்கே தான் வாங்கியிருக்காரு அவர் பத்து டிக்கெட்டு. அதில் ஒரு டிக்கெட்டுக்கு விழுந்திருக்கு. இவர் வந்து ஒரு லெஸ் தென் ஃபார்ட்டி தான், தேர்ட்டி நைன் ஒன்பது தான் வயசு அவருக்கு. திருமணமாகி ரெண்டு டீனேஜ் பசங்க இருக்காங்க. அவங்க தாயாரும் கூட இருக்காங்க போல இருக்கு இவருக்கு. இவர் வந்து இந்த டைரி பிஸ்னஸ் பண்ணுறாராம், அதாவது பால் பண்ணை மாதிரி பண்ணுறாரு போல இருக்கு. ஆனால் இவருடைய குணம் வந்து ரொம்ப நல்ல குணம் அப்படின்னு சொல்லி தெரியுதுங்க. அதாவது ரொம்ப ஒரு ஃபிலாந்த்ரபிக் மைண்டு, நிறைய தான தர்மம் செஞ்சுட்டே இருப்பாராம் அவர். Even before he won the prize. அந்த கிராமத்தில் அவரை தேடி வருவாங்களா எல்லாரும் வந்து பணம் கேட்பாங்களா. அதாவது எங்கள் அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி செலவுக்கு வேணும் அப்படிம்பாங்க. சில பேர் வந்து என்னுடைய மகனுக்கு வந்து ஸ்கூலில் சேர்க்கணும், காலேஜில் சேர்க்கணும், அதுக்கு பணம் வேணும்பாங்களாம். சில பேர் வந்து என் மகளுக்கு திருமணம் வச்சுருக்கேன், அதுக்கு பணம் வேணும்பாங்களாம். சில பேர் வந்து வீடு கட்டிகிட்ருக்கேன், திடீர்னு வந்து ஒரு விலையை ஏற்றிட்டாரு பில்டரு, கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருக்குது, நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாராம். இவர் வந்து முடிஞ்ச வரைக்கும் தவறாமல் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவாராம்.
அப்புறம் அந்த பணத்தை கூட அவர் திரும்ப வந்து கராராக கேட்க மாட்டாராம். ஏதோ நீங்கள் வந்து எப்போ முடியுதோ அப்போ கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு நம்பவே முடியலைங்க இந்த மாதிரி குணம். அதுவும் முன்பின் தெரியாதவங்க வந்து கேட்டால் அந்த மாதிரி கொடுத்துட்டு அதை கூட ஒரு டிமாண்ட் பண்ணி வாங்குறது இல்லை. அப்படி சப்போஸ் அவங்களால கொடுக்க முடியலங்கிற ஒரு ஸ்டேஜ் இருந்துன்னா அவங்களுடைய ஃபேமிலி சர்க்கம்ஸ்டன்ஸை பார்த்துட்டு சரி விட்டுருப்பா நீ கொடுக்க வேணான்னு சொல்லிடுவாராம். அந்த மாதிரி ஒரு தங்கமான மனிதர் வந்து இந்த காலத்தை பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மேபி அதனால தானோ என்னமோ அவருக்கு வந்து பன்னெண்டு கோடி விழுந்திருக்கு. அதை வச்சுட்டு அவர் இன்னும் நிறையா தர்ம தான தர்மங்கள் செய்வார்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அவரும் அதே தான் சொல்லியிருக்காரு, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ஹெல்ப் பண்ணுவேன். ஏன்னா அந்த அந்த ஊர் சொசைட்டிலேயே அவர் வந்து இந்த நிறையா அந்த கோவிட் போதெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காராம். அந்த மாதிரி ஒரு பப்ளிக் சர்வீஸாக அவர் வந்து பண்ணிகிட்ருக்காரு இதெல்லாம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி விழுந்திருக்கு இல்லையா, அவர் கையில் கிடைக்கிறது வந்து சிக்ஸ் க்ரோர்ஸ் ப்ளஸ் ஏதோ தான். இதில் வந்து இன்கம் டேக்ஸ் போயிடும், ஏஜென்ட் கமிஷன் போயிடும், அப்புறம் இந்த செஸ்ஸு லெவி, அதை நிறையா டிடக்ஷன்ஸ் இருக்குது. இதுதான் நமக்கு புரியாத ஒரு விஷயமா இருக்குது. அதாவது பன்னெண்டு கோடி லாட்ரி டிக்கெட், பன்னெண்டு கோடி முதல் பரிசு டிக்கெட் வாங்க அப்படின்னு சால் அட்வர்டைஸ் பண்ணுறாங்க இல்லையா, ஆனால் கடைசியில் வர்றது வந்து ஆறு கோடி தான் வருது. ஸோ இதுவே வந்து கொஞ்சம் தவறான ஒரு இதுவாக தான் இருக்குது. அவங்க முதல்ல சொல்லியிருக்கணும் பன்னெண்டு கோடி சப்ஜெக்ட் டு டேக்ஸ் அப்படின்னா சொல்லியிருக்கணும், இல்லைன்னா மிஸ்லீட் பண்ணுற மாதிரி ஆறுது. இப்போ சிங்கப்பூர்லலாம் ஒரு பைசா கூட பிடிக்க மாட்டாங்க இன்கம் டேக்ஸ்னு. எவ்வளோ பன்னெண்டு கோடியோ எவ்வளோ வருதோ எண்ணி வச்சுருவாங்க செக்கை. அதனால் அதை தவிர அந்த ஏஜென்ட்ஸ் கமிஷனையும் அதில் பிடிச்சிருவாங்க. ஒன் பாயிண்ட் டூ க்ரோர்ஸும் அது ஏஜென்ட் கமிஷன், அதையும் வந்து பரிசு தொகையில் பிடிச்சிடுறாங்களாம். இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு சரியான ஒரு இதுவாக தெரியல. பட் எனிவே அது வந்து ஊருக்கு ஊர் மாறும், அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும் என்னமோ. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்படி தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணுறவங்க எப்படியாவது அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சி அவங்கள வந்து பேட்டி எடுத்து டிவியில் வர சொல்லி, வானொலியில் வர சொல்லி, அவங்க மீடியாலெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணிடுறாங்க. ஸோ இது என்ன ஆகிடுதுன்னா அவரோட ஃபேஸ் வந்து ரொம்ப பாப்புலர் ஆகிடும், ஃபெமிலியர் ஆகிடும். நிறையா பேர் வந்து மொக்க ஆரம்பிச்சிருவாங்க, எனக்கு பணம் கொடு, எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அவரால் வந்து அதெல்லாம் தாக்கு பிடிக்க முடியுமான்னு அவர் தான் டிசைட் பண்ணோம். அதே நேரம் அவர் வந்து மேபி அவர் எனக்கு இந்த இதெல்லாம் வேணாங்க, என் பேட்டியெல்லாம் எடுக்காதீங்க, I want to be anonymous அப்படின்னு சொல்கிறதுக்கு அவருக்கு பர்மிஷன் கொடுப்பாங்களா அதுவும் தெரியல நமக்கு. Because அவங்க வந்து அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க இன்னார் வின் பண்ணியிருக்காரு. அது கூட எப்படி அவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஆயிரம் பேர் வந்து வாங்குவாங்க, வாங்குறவங்க பேர் அட்ரஸ் எல்லாம் இது வச்சுக்கிறாங்களான்னு தெரியல. மேபி அவர் ப்ரைஸ் கிளைம் பண்ணுற டயத்தில் தான் அவங்க வந்து இவரை பற்றி விவரங்கள் தான் வெளியிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ அது வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வித்தியாசமாக இருக்கும். எப்படி இருந்தாலும் இவருக்கு வந்து மிகப்பெரிய தொகை கிடச்சிருக்கு. இவர் ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். இவருக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்கள். இவர் வந்து தொடர்ந்து தன்னுடைய தான தர்மங்களை பண்ணட்டும். அதே மாதிரி தமிழ்நாடு அரசு கூட இந்த மாதிரி ஒரு லாட்ரி டிக்கெட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் திருப்பியும். ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து கவர்மெண்ட்டே நடத்துறது, லீகல் இது. அதனால் லீகலாக நடத்தும்போது அது டிக்கெட் ப்ளே பண்ணுறவங்க வந்து ஒரு ஒரு கூச்சப்பட வேண்டாம், லஜ்ஜப்பட வேண்டாம். இது வந்து ஜஸ்ட் ட்ரையிங் your luck, அவ்வளோதான். ஸோ அதனால் மற்ற ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் இதை வந்து ஓப்பன் பண்ணணும் தான் நம்மளுடைய ஃபீலிங்கு. அதான் எல்லாருக்குமே ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆகும். ஸோ மீண்டும் இந்த வெற்றி பெற்ற திரு தினேஷ்குமாருக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.